காவல்துறைக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரம் நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் ஐயாயிரம் பேர் தான் வரணுன்ட்டாங்க. கியூஆர் கோடு கொடுத்துட்டாங்க, அது இருக்கிறவங்க மட்டும்தான் உள்ளே போகணும். புஸ்ஸி ஆனந்த் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க வேண்டிய இப்போ க திமுக விஜயுடைய ப கட்சியில் முக்கியமான ஆளுங்க அவங்க வந்துட்டாங்க, நாங்கள் உள்ளே போகணும். அப்போ புஸ்ஸி ஆனந்த் இருங்கன்ட்டு அந்த எஸ்பி, அவங்க சாதாரண எஸ்பி கேடர், எஸ்பிகிட்ட போய் கேட்குறாரு, முக்கியமானவங்க கொஞ்சம் உள்ளே விடுங்க, ஒரு ஆளை விட முடியாதுன்னு எவ்வளவு கத்தி பேச பதில் சொல்கிறாரு பாருங்க அந்த புஸ்ஸி ஆனந்துக்கு எஸ்பி. இந்த வீடியோவை பாருங்க.
We have so many people have died. Have some more otherwise. You are telling me what am I doing, what am I doing? Forty people died. Forty people are dead.
அப்ப அங்கே காவல்துறைக்கு முழு சுதந்திரம் கிடைத்திருக்கிறது. இங்க இந்த மாதிரி ஸ்டாலின் கூட்டத்தில் எவனையாச்சும் உள்ள விடணும்னு மாவட்ட செயலாளரோ மந்திரியோ சொல்லி கேட்கல.